ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜாதகம் எப்பெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம். இன்னும் சொல்ல போனா அது சரியாக எழுதக்கூடிய ஒரு வகையான கணக்கு. இந்த கணக்கு அப்படிங்கிறது ஒரு மனிதன் பிறக்கிற போது அவன் எந்த நேரத்தில் பிறக்கிறான், எந்த இடத்தில் பிறக்கிறான் அப்படிங்கிற சூழலை வச்சு முழுமையாக அவனுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு அட்டவணை மாதிரி தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான கணிதம் அப்படிங்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஒரு அழகான கலை. ஆயக்கலைகள் 64ல ஜோதிட கலை அப்படிங்கிறதும் ஒரு வகையான கலை. இந்த கலை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம். ஜோதிடம் படிக்க படிக்க ஜோதிடத்துக்கு மேல நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். நான் இளமையிலே ஜோதிடம் படித்து ஜோதிடத்தை பற்றிய நிறைய ஆராய்ச்சிகளை, ஏன்னா என்னுடைய ஆன்மீக துறைக்கு சார்பாக தேவையான விஷயங்களை நான் படிக்கும்போது அதுல ஜோதிடமும் ஒன்று. அதனால நிறைய ஜாதகங்களை பார்க்கிற போதும் அல்லது இந்த வானியல் சாஸ்திரங்களை பற்றி ஆராயிற போதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தோட எவ்வளவு அழகா அது இணைஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால ஜோதிடம் என்பது ஒரு நல்ல அழகான கணிதம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடத்துல நம்முடைய ஜாதகத்தை நாம எவ்வளவு வாட்டி பார்க்கறது? நிறைய பேர் கேட்பாங்க, ஜோசியம் எப்பமா பார்க்கலாம், நம்ம ஜாதகத்தை எப்பமா பார்க்கலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு எப்பெல்லாம் வாழ்க்கையில் தேவைப்படுகிறதோ அந்த நேரத்தில் மட்டுமே ஜாதகம் பார்த்து கொள்ளுவது என்பது நல்லது. இதை எல்லா ஜோதிடர்களும் ஏத்துக்குவாங்க. ஜோசியம் எப்பங்க பார்க்கணும்? ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒரு ஜாதகம் எழுதுறோமா? எழுதி அந்த குழந்தைக்கு இதுதான் நட்சத்திரம், இதுதான் ராசி, இதுதான் லக்கணம், இந்த குழந்தையினுடைய அமைப்பு இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு நமக்கு சொல்லிடுறாங்களா? அதுக்கப்புறம் அந்த நோட்டை எடுத்து வச்சிடலாம். அது வாட்டுக்கு பேசாம இருக்கும். பெண் குழந்தைங்களா இருந்தா ருதுவாயிட்டா ஒரு ஜாதகம் எழுதணும். அந்த ருது நேரத்தை கணக்கு வச்சு அந்த ஜாதகம் எழுதணும். அந்த நோட்டையும் அப்படியே எடுத்து வச்சிடலாம். சரி, இப்படி வச்சுட்ட இந்த நோட்டை அதுக்கப்புறம் ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையில எப்ப எடுக்க நேரிடும் அப்படின்னா, உயர்கல்வி படிப்பதற்கு வெளிநாட்டுக்கு போலாமா, இல்லை எது சம்பந்தமான கல்வி படிக்கலாம் அப்படின்னு பாக்குறதுல உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கா, தேர்வு செய்யறதுல ஒரு குழப்பம் இருக்கா, இதை படிச்சா நல்லதா அதை படிச்சா நல்லதா அப்படின்னு தேர்வு செய்யறதுல ஒரு குழப்பம் வருகிற போது அப்ப நீங்க ஜாதகம் பார்க்கலாம். பெண் குழந்தைங்களா இருக்கிற போது கல்யாணம் பண்ற போது ருது ஜாதகத்தை எடுத்து பொருத்தம் பார்க்கறதுக்கு நாம கொடுக்கலாம். பிறந்த ஜாதகமும் கொடுக்கணும், ருது ஜாதகம் இருந்தா அதையும் நாம கொடுக்கணும். அப்போ பொருத்தம் பார்க்கறதுக்கு கொடுக்கணும். அதுக்கு பிறகு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நமக்கு கவலையே இல்லை. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கல, தள்ளிக்கிட்டே போகுது, இல்லை ஏதாவது நடுவுல கருக்கலைப்பாகுது, என்ன முயற்சி பண்றோம், எவ்வளவோ விரதம் இருக்கிறோம், 8 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லை அப்படின்னா அப்ப கண்டிப்பா நம்முடைய ஜாதகத்தை எடுத்து அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அதை நாம பார்த்துக்கலாம். சில நேரங்கள்ல நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் நம்மளை விட்டு நீங்காமலே இருக்கும். தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்போம், அது வளர்ந்துகிட்டே போகுமே தவிர அந்த நோய் நம்மளை விட்டு போகவே போகாது. அப்ப இந்த நோய்கள் எதனால வருது, இந்த கிரகத்துல நாம இப்படி மாட்டிட்டு இருக்கும் போது இந்த நோயெல்லாம் நம்ம அவஸ்தைப்படுறோமா, அப்ப என்ன செய்தால் இந்த நோயின் தாக்கத்துல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம என்ன பண்ணலாம், அப்ப ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கலாம். சில கடுமையான நோய்கள் தாக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஜாதகம் பார்த்துட்டோம் அப்படின்னா அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது நமக்கு வழி இருக்கா அப்படிங்கிறத அந்த வழிபாட்டின் மூலமாக நாம் எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். இது தவிர வாழ்க்கையில ஏதாவது பெரிய சிக்கல் அப்படின்னு நம்ம போய் மாட்டிக்கிறோம் இல்லையா, கொடுத்த காசே வரலைங்க, எனக்கு வருமானமே இல்லை, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குது, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கு பெரிய பயம் வந்துருச்சு அப்படின்னு நாம எவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற போது அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக நாம போய் ஜாதகம் பார்த்து அதுல ஏதாவது நமக்கு ஒரு வழி இருக்கும், அந்த வழியை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம ஜாதகம் பார்க்கலாம். அப்போ ஜாதகம் அப்படிங்கிறது எங்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தடை, ஒரு முட்டுக்கட்டை அப்படிங்கிறது வருதோ அந்த இடத்துல இருந்து நாம வெளியேறுவதற்கு, வழியே தெரியாம கஷ்டப்படுறதுக்கு என்ன வழி, எப்படி போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மார்க்கத்தை காட்டக்கூடியதாக இது அமைந்திருக்கிறது. இப்படி நீங்க உங்க வாழ்க்கையை யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஒருத்தர் ஓடிட்டே இருக்கிறார், ஒரு வண்டி போய்கிட்டே இருக்க, அது ஒரு சாலை இருக்கிற வரைக்கும், ரோடு இருக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கட்டத்துல ரோடே இல்லை, ஓடுறதுக்கு இடமே இல்லை, அப்படியே நிக்குது. அப்படியே என்ன பண்றது, எந்த பக்கம் போறதுன்னே தெரியல. இப்படியும் ரைட்லையும் வழி இல்லை, லெஃப்ட்லையும் வழி இல்லை, நேராகவும் போக முடியல. எங்க போவீங்க? ஒரு சந்துல போய் முட்டியாச்சு அப்படின்னா அதுபோல வாழ்க்கையில ஒரு சில சமயம் நம்மளுக்கு தோணும் இல்லையா? அப்ப அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நாம் நம்முடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நாம தேவையான விஷயங்களுக்கு இந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்து தெரிஞ்சிக்கும் போது அது கண்டிப்பாக நமக்கு பலனுள்ளதாக அமையும். அதை விட்டுட்டு மாசத்துக்கு ஒரு தடவை போய் ஜாதகம் பார்க்கறது, இந்த மாசம் நான் என்ன ட்ரெஸ் போடணும், இந்த மாசம் நான் என்ன கலர் போட்டுக்கணும், இந்த வாரம் எப்படி இருக்கணும், இதுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன பிரச்சனை, இந்த கிரகம் இங்கே இருக்குதாமே, இந்த கிரகம் இங்கே இருக்குதாமே, நான் இந்த இப்போ இங்கிருந்து அங்கே போறேன், அதுக்கு ஏதாவது நடக்குமா, அங்கிருந்து இங்கே போறேன் அப்படின்னு அன்றாட வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு நாம இதை பார்த்து தான் நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போ தேவைப்படுகிற நேரத்தில் மட்டும் பார்த்து கொண்டால் அது மன அமைதியையும் தரும், நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியா நம்முடைய வாழ்க்கையினுடைய வழிக்கும் அது ஆறுதலாக அமையும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம எப்பப்பெல்லாம் ஜாதகம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். என்னதான் நமக்கு இதுதான் ஜாதகம் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தாலும் நாம நம்பிக்கையோட தெய்வ வழிபாடுகளை செய்கின்ற போது அதனுடைய வினை பயன்கள், நம்முடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறத குறைப்பதற்காகத்தான் இந்த கணக்கை பார்த்துட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம், இந்த பதிகங்களை படிக்கலாம் அப்படிங்கிற நம்முடைய வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்கிற போது அந்த பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இப்ப பரிகாரம் அப்படின்றத என்ன அப்படின்னு நீங்க அடுத்து கேட்பீங்க. அதனால தான் இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவாக எப்பயுமே இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்பிக்கையோட எளிமையான விஷயங்கள்ல இறைவனுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மந்திரங்களை நாம் உச்சரித்து சின்ன சின்ன வழிபாடுகளை நாம் செய்கின்ற போதே அதுவே நம் வாழ்க்கைக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்களாக நமக்கு அமையும். அப்படிங்கிறதுனாலதான் அந்த காலத்திலிருந்து நம்முடைய பெரியவங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீக தன்மை உள்ளது அப்படின்னு சொல்வோம். சில ஜாதகங்களை திறந்து பார்க்கும் போதே தெரியும் ஒரு தெய்வீக தன்மையோட அந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத அதை திறந்து அந்த கட்டங்களை பார்க்கும் போதே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் இறைவன் இப்படித்தான் அப்படின்னு வகுத்து வச்சிருக்கிறார். சில நேரம் அதுல பிரச்சனைகள் வருகிற போதே அதையும் எப்படி சரி பண்றது அப்படிங்கிறதுக்கு பாதைய அவரே நமக்கு காட்டியும் வைத்திருக்கிறார். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதையில நாம நடந்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைய கண்டிப்பா நம்மளால அமைத்து கொள்ள முடியும். இதுல இன்னொரு தகவலை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜாதகம் நீங்க படிச்சிருக்கிறேன்னு சொல்றீங்கம்மா, ஜாதகத்தை பத்தி இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க, அப்ப நாங்க ஜாதகம் எடுத்துட்டு வந்தா நீங்க ஜாதகம் பார்ப்பீங்களா, நீங்க எங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவீங்களா அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல நீங்க கேட்பீங்க. நான் ஜாதகம் என்னுடைய அறிவை வளர்த்து கொள்ளுவதற்காகவும் என்னுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் படிச்சுக்கிட்டது தான் ஜாதகம். நான் அதை ஒரு தொழிலாக பார்ப்பது இல்லை அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.